சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 2 ஏக்கர் புஞ்ச நிலம் சார். சார் ஒரு சர்வீஸு ஒரு கிணறு சார். சார் நம்மளுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அடி மண் பாதை தான் சார். எஃப்எம் வழி பொது வழி தான் சார். சார் பாதை வந்து இந்த பாதை வந்து ஒரு வில்லேஜ் உள்ள போகிற ரோடு சார். சைட்டை பாருங்கள் சார், இதான் நம்மளுக்கு சைட்டு. ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 200 அடி வரும் சார். சார் தார் ரோடு போடுறதுக்கு வந்து மண்ணெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம சைட்டு பாருங்கள் சார், பியூர் ரெட் சாயில் மண். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்களா, நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சைட்டு ஒரே ஸ்கொயர் ஒரே பவுண்ட்ரியாக இருக்குது சார். நம்மளுக்கு பியூர் ரெட் சாயில் மண், புஞ்ச நிலம் சார். மேல்மருவத்தூர் பக்கத்திலே அமைஞ்சிருக்கு சார். நம்ம சைட்டுக்கும் மேல்மருவத்தூருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் தான் சார் வரும் சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக ஒரே பவுண்ட்ரியாக இருக்குது சார். பியூர் ரெட் சாயில் மண் சார். ஃப்ரண்டேஜ் சார் அது நான் காட்டுறல பனை மரத்துக்கு முன்னாடி இந்த ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் சார். நம்மளுக்கு ஒரு 200 to 250 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க சார். அதாவது சென்ட் வந்து 30,000 சொல்கிறாங்க. நம்மளுக்கு சர்வீஸோடு வந்திருக்கு சார். சர்வீஸு ஒரு கிணறு, ரவுண்டு கிணறு சார். கொஞ்சம் விவசாயம் பண்ணாத பராமரிப்பு இல்லாத இருக்குது சார். இதெல்லாமே பவுண்ட்ரி சார். நம்மளுக்கு இந்த மரம் காட்டுறல இதெல்லாமே பவுண்ட்ரி. நம்மளுக்கு வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். சார் சைட்டு வந்து கிணறு பாருங்கள். சென்னையிலேருந்து நம்மளுக்கு கிட்ட தான் சார் வரும். மேல்மருவத்தூர் வழியில் வந்தோன்னா கிட்ட தான் சைட்டு நம்மளுக்கு. சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். உங்களுக்கு ஒரு ரெட் சாயில் வேணுன்றவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, ஒரு விவசாயமாக இல்லை ஃபார்ம் லேண்டு பண்ணுறவங்க, இல்லை எதனா பண்ணை நிலம் அமைக்கிறவங்க தாராளமாக இந்த சைட்டை சூஸ் பண்ணலாம் சார். சார் அது வண்டி பதிலாக ரோடு சார். அது நம்மளுக்கு அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் சார். அப்படியே பாருங்கள், ஃப்ரண்டேஜ் அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சார். நம்மளுக்கு ஒரு 200 அடி இருக்கும் சார் ஃப்ரண்டேஜ். நல்லா மேடான மாதிரி தான் சார். தண்ணி கிண்ணி வந்தால், மழை அதிகமாக வந்தாலும் தண்ணி கிண்ணி எதுவுமே நிற்காது சார். சார் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசலாம். பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க சார். நெற்பயிர் நட்டிருக்காங்க. சைட்டை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள் சார், சைட்டை பிடிச்சிருந்தா.